மாட்டுக்கு வைக்கோல் போடலான்னு போனங்க. ஆ, சின்ன மாடு தாங்குது, பெரிய மாட்டை காணோம். எங்கடா போச்சு? இந்த கொம்புல தானே கட்டி வச்சிருந்தோம். அச்சோ, எங்க அவுத்துன்னு போச்சுன்னா தெரியலையே. அது வேற பாயிர மாடு, யாராச்சும் பாஞ்சிருச்சுன்னா பெரிய வம்பா போயிருமே. ஒருவேளை பாவ தோட்டத்துல பூந்துருச்சோ? எங்க உள்ளேயும் ஒண்ணுமே தெரியலையே, எங்கடா போச்சு அப்படின்னு போயிட்டே இருக்கும்போது, ஏப்பா எங்க மாட்டை பாத்தியா? ஏ எங்க ஓடுற? எனக்கு தெரிஞ்சு இந்த கொட்டாக்குள்ள தான் இருக்கணும். ஐயோ, இங்கேயும் இல்லையா? சுத்து வட்டாரத்துல இருக்க மொத்த கழனிலையும் தேடி பார்த்துட்டு கடைசியா எங்க கழனிக்கு வந்து பார்த்தா, ஏய் நீ இங்கதான் மேய்ஞ்சிட்டு இருக்கியா? ஏமா சொல்லாம கொல்லாம நீ மாட்டை மாட்டை புடிச்சுன்னு வந்துட்டியே, நான் வீட்டாண்ட ஃபுல்லா தேடி வந்தேன். சரி ஓகே, நீ மாட்டை ஓட்டிட்டு வா, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு பசிக்குது அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது, டேய் டை த கவ் அப்படின்றாங்க. டை த கவ்வா? ஏமா இப்போ நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்டதுக்கு, டேய் மாட்டை புடிச்சு காட்டுறான்னு இங்கிலீஷ்ல சொன்ன அப்படின்றாங்க. எப்படிமா English கத்துக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு, டேய் போன்ல Duolingoன்னு ஒரு ஆப் ஒன்னு இருக்கு, அந்த ஆப்ல பிரெஞ்சு, கொரியன், ஜாப்பனீஸ், English இந்த போல நாற்பது லாங்குவேஜ்க்கு மேல இருக்குடா. இப்போ வந்துட்டு தமிழ் லாங்குவேஜும் ஆட் பண்ணிருக்காங்க, தமிழை வச்சு மத்த எல்லா லாங்குவேஜும் கத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. சூப்பர்மா. அப்ப நானும் இப்பவே போயிட்டு Duolingo ஆப்பை டவுன்லோட் பண்றேன். இதுல ஹைலைட்டான விஷயமே, நமக்கு பிடிச்ச லாங்குவேஜை கேம் விளையாடுற மாதிரி ஃப்ரீயா கத்துக்கலாங்க. இந்த Duolingo ஆப்போட லிங்க் அபவுட் செக்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க.